காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு, பகுதி நூற்றி அறுபத்தி நான்கு. இயற்கையை மதிக்கும் இல்லறம். தூய்மை குறைவுக்கெல்லாம் காரணமானது சிற்றின்பம் என்று மகான்களெல்லாம் பாடி வைத்திருந்தாலும் அதிலும் கூட ஒரு நெறியை ஏற்படுத்தி கொடுத்து அதையே ஆத்மாவை தூய்மைப்படுத்துகிற ஒரு சம்ஸ்காரமாக்கி நமக்கு வேத தர்ம சாஸ்திரங்கள் கொடுத்திருக்கின்றன. சாதாரணமாக ஒரு ஜீவனை காட்டுக்கு போ, சன்னியாசியாய் இரு என்று சொன்னால் அவனால் முடியாது. லோக வாழ்க்கையில் அடிபட்டுத்தான் அவனுக்கு பக்குவம் உண்டாக வேண்டும். பிஞ்சாக கசக்கிற காலத்தில் கசந்து, வடுவாக துவர்க்கிற காலத்தில் துவர்த்து, காயாக புளிக்கிற காலத்தில் புளித்து, அப்புறம்தான் பழமாக பழுத்து மதுர பூர்ணமாவதற்கு சாமானிய ஜீவர்களால் முடியும். தானாக பழுக்காததை தடிகொண்டு அடித்து பழுக்க பண்ண முடியாது. அப்படி இயற்கை வேகத்தை மீறி பண்ணினால் ராமலிங்க சுவாமிகள் சொன்னபடி வெம்பி விழ வேண்டியதுதான் என்பது ரிஷிகளுக்கு தெரியும். அதனால் தான் விவாகத்தையும் கிருகஸ்த தர்மங்களையும் வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் பூர்வ கர்மாவுக்காக அநேக ஜீவர்கள் பிறந்தாக வேண்டுமே. தாம்பத்தியம் இல்லாமல் இது எப்படி முடியும்? கிருகஸ்தாசிரமத்தில் இவன் முன்பு கற்றுக்கொண்ட வேதத்தை தொடர்ந்து ஓதியும் பிறருக்கு ஓதுவித்தும் வர வேண்டும். அநேக யஜ்ஞங்களையும் உபாசனைகளையும் அக்னிமுகமாக பண்ண வேண்டும். பிரம்மச்சரியத்தில் ஒருத்தனை சேர்ந்த சந்தியாவந்தனமும் கிருகஸ்தாசிரமத்தில் தொடர்கிறது. தற்போது மற்ற யஜ்ஞானுஷ்டானம் வேதாத்தியனம் இரண்டுமே ரொம்ப ரொம்ப குறைந்து விட்டாலும் சந்தியாவந்தனமும் அதில் முக்கியமான காயத்ரி ஜபமும் துளி இருந்தால் அதை பற்றி சொல்கிறேன்.